டேமுக்கு தண்ணி வரதை பார்க்கறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் வர தண்ணி வந்து சுத்தமான தண்ணியாக இருக்கணுமா இல்லையா? ஸோ எல்லாருக்குமே தெரியும், நம்ம டேமுக்கு வந்து அதிகப்படியான தண்ணி வந்துட்டுருக்கு. ரீசெண்டாக வந்து எங்களோட இன்னொரு பேஜான வணக்கம் Krishnagiri யில் நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து ரெண்டு முக்கியமான கமெண்ட்ஸ் வந்துருந்தது. ஒன்று வந்து நிப்பான் பெயிண்ட் க்ரீன் கலர், இன்னொன்று வந்து தண்ணி பச்சையாக இருக்குங்க பார்க்குறதுக்குன்னு. ஆக்சுவலாக இப்போ வர தண்ணி பார்க்குறதுக்கு பச்சை தாங்க இருக்குது. இதுக்கு என்ன மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம தென்பெண்ணையாறு வந்து கர்நாடகாவில் தாங்க வருது. கர்நாடகாவில் தென்பெண்ணை ஆறு ஒட்டி இருக்க நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கம்பெனியில் இருக்க கெமிக்கல் வாட்டரை அப்படியே கலந்து விடுறாங்க. அந்த தண்ணி அப்படியே கெலவரப்பள்ளி டேமுக்கு வந்து டாக்ஸிக் ஃபோமாக ஃபார்ம் ஆகி அங்கேருந்து நம்ம Krishnagiri டேமுக்கு வருதுங்க. ஸோ இப்படி வரும்போது அது வந்து பச்சை கலராக இருக்குது. லாஸ்ட் இயர் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கெமிக்கல் வாட்டர் மிக்ஸ் ஆகி Krishnagiri டேமில் நிறைய மீன்கள் வந்து இறந்து போச்சு. மீன் வளத்துறையை செக் பண்ணதில் இந்த டேம் தண்ணி வந்து மீன்கள் வாழ தகுதியற்றதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்பயும் தண்ணி வந்துட்டு இருக்குது. என்னோடய ரெக்வஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீன் வளத்துறை வந்து முன்னாடியே செக் பண்ணி தண்ணியோட டிடிஎஸ் பிஹெச் லெவல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மாற்ற முடியாதுங்க. தென்பெண்ணை ஆற்றில் வந்து கெமிக்கல் கலக்கிறத வந்து அவங்களால நிப்பாட்ட முடியாது, நம்மளால் தடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.